ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். நீ நீண்ட நாட்களாக சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காம பல மன போராட்டத்தால் அவதிப்பட்டுட்ருக்க இல்லையா தங்கம்? உன்னோட மனசு கவலைகளால் நிறைஞ்சு இருக்கு. மனசு கவலையாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையே கவலையாயிரும் தங்கம். அதுக்காக தான் சொல்கிறேன், மனசை எப்போவும் சந்தோஷமாக வச்சுக்கன்னு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரதான் செய்யும். அதுக்காக அதையவே நினச்சி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. மற்றவங்க வாழ்க்கையை பற்றி அதிகம் நீ தெரிஞ்சுக்கவும் வேண்டாம், உன் வாழ்க்கையை பற்றி மற்றவங்க கிட்ட அதிகமாக நீ பகிரவும் வேண்டாம் தங்கம். ஏன்னா இந்த ரெண்டுமே உன் வாழ்க்கையில் இருக்கிற நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுத்துரும் தங்கம். உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கணும். யாரையும் முழுசாக நீ நம்பாத தங்கம். உன்னோட எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டீன்னா ஏமாற்றம் பெருசாக இருக்காது. வாழ்க்கையில் நீ எதை எப்படி செய்யணும்னு நல்லா யோசித்து சரியாக திட்டமிட்டு செய்ய. சரியாக திட்டமிடாமல் ஒரு வேலையை செஞ்சு அதில் தோல்வி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உனக்கு வெறுப்பு தான் ஏற்படுது இல்லையா? அதனால் ஆரம்பத்திலேயே சரியாக திட்டமிட்டு எந்த வேலையானாலும் செயல்படுத்தங்கம். வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அதைய அர்த்தமுள்ளதாக வாழணும் தங்கம். உனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நீ நீயா இரு, யாரையுமே முழுசாக நம்பாத. யாருக்காகவும் உன்னோட நல்ல குணத்தையும் நீ மாற்றிக்காத தங்கம். எதுவும் இங்கே காலதாமதம் ஆகிரல. உன் மனசு உனக்கு அவநம்பிக்கையை கொடுத்து உன்னை பயமுறுத்தும். அதனால் மனசை எப்பவுமே அமைதியாக வச்சுக்க. தேவையில்லாத யோசித்து பயப்படாத. எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாத தங்கம். உன்னோட வேலையில் தொடர்ந்து முயற்சி செய். உனக்கு சோர்வு அதிகமாக இருந்தாலும் அதையும் தாண்டி நீ செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய். அதற்கான சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் தங்கம். ஒவ்வொரு நாளும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருவ. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் தங்கம். எதுக்குமே பயப்படாத, தைரியமாக இரு. சர்க்குரப்பா எல்லாத்தையும் பார்த்துக்குவேன் தங்கம்.